வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். கல்வி மறுசீரமைப்பு, ஆசிரியர்களின் வேலை பளு குறைப்பு, ஓய்வூதியதாரர்களுக்கும் அரச ஊழியர்களுக்கும் வழங்கும் வேதனங்களால் அரசாங்கத்திற்கு செலவு அதிகரித்தது. மொஸ்கோவில் உக்ரைன் படைகள் அதிரடி, ரஷ்ய இராணுவத்திற்கு பெரும் பின்னடைவு. இனி விரிவான செய்திகள். பாடசாலை நேரத்தை முப்பது நிமிடங்களால் நீடிப்பதன் மூலம் ஆசிரியர்களின் பாடசாலை நேரத்துக்கு பின்னரான பணி சுமை குறையும் என கல்வி இராஜாங்க அமைச்சர் மதுர செனரவித்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார். புதிய கல்வி மறுசீரமைப்பின் கீழ் தொகுதி முறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாகவும் இதன் மூலம் ஆசிரியர்களின் வேலைப்பளு பாடசாலை நேரத்துக்குள் மட்டுப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். அத்துடன் பாடசாலை நேரம் முப்பது நிமிடங்களால் நீடிக்கப்பட்ட பின்னர் ஆசிரியர்களுக்கு போக்குவரத்து வசதிகள் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கல்வி மறுசீரமைப்பின் மூலம் கல்வித்துறைக்கு மிகவும் பயனுள்ள மாற்றம் நடைபெறுகிறது என தாம் நம்புவதாக அவர் மேலும் தெரிவித்தார். மாகாண சபைகள் உட்பட பொது சேவைகளின் வேதனங்களுக்கான செலவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் பதினைந்து தசம் ஆறு சதவீதம் அதிகரித்து ரூபாய் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து தசம் ஒரு பில்லியனாக உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் அதே காலப்பகுதியில் இந்த செலவு ரூபாய் நானூற்றி எண்பது தசம் மூன்று பில்லியனாக இருந்தது. இந்த செலவு அதிகரிப்பதற்கு முக்கிய காரணம் பொது நிர்வாக சுற்றறிக்கை இல பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி பொது சேவையாளர்களின் அடிப்படை வேதனம் அதிகரிக்கப்பட்டமையே ஆகும். அதேவேளை ஓய்வூதிய செலவுகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் பத்து தசம் எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் ஓய்வூதிய செலவு ரூபாய் இருநூற்றி எட்டு தசம் நாலு பில்லியனாக பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் இந்த செலவு ரூபாய் நூற்றி எண்பத்தி எட்டு தசம் ஒரு பில்லியனாக இருந்தது. ஓய்வூதிய கொடுப்பனவுகளில் ஏற்பட்ட அதிகரிப்பு மற்றும் ஓய்வூதியதாரர்களின் எண்ணிக்கை அதிகரித்தமையே இந்த செலவு உயர்வுக்கு காரணமாகும். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்ய தலைநகர் மொஸ்கோ அருகே எரிபொருள் நிலைகளை குறிவைத்து உக்ரைன் நடத்திய தாக்குதல்களால் ரஷ்ய படைகளுக்கான எரிபொருள் விநியோகம் பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்ய இராணுவத்திற்கான எரிபொருள் எடுத்து செல்லும் முக்கிய வழித்தடமாக கோல்ட் செவ்வாய் குழாய் வழி உள்ளது. ரஷ்யாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைந்துள்ள மொஸ்கோ, ரயாசன், நிஸ்னி நோவ்கொரோட் ஆகிய பகுதிகளிலிருந்து ரஷ்ய முப்படைகளுக்கும் தேவையான டீசல், கேசோலின், ஜெட் எரிபொருள் ஆகியவை இந்த குழாய் வழி சுமார் நானூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு எடுத்து செல்லப்படுகிறது.
அந்த வகையில் ஆண்டுதோறும் முப்பது லட்சம் தொன் ஜெட் எரிபொருள், இருபத்தி எட்டு லட்சம் தொன் டீசல், பதினாறு லட்சம் தொன் கெசோலின் ஆகியவை இந்த குழாய் வழி எடுத்து செல்லப்படுகின்றன. இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை நள்ளிரவில் ரஷ்யாவின் ராமென்ஸ்கி மாவட்டத்தில் நடத்தப்பட்ட உக்ரைனின் துல்லிய தாக்குதல்களில் மூன்று முக்கிய எரிபொருள் குழாய்கள் சேதமடைந்திருப்பதாக உக்ரைனின் இராணுவ முகாமைகளுள் ஒன்றான எச் you are டெலிகிராமில் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.